South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
சார், இன்று தமிழ்நாடு சட்டமன்றத்துல மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. சரியா சொல்லணும்னா ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கலைஞர் அவர்களால நிறைவேற்றப்பட்ட முதல் மாநில சுயாட்சி தீர்மானம். அப்போதே ராஜமன்னார் கமிட்டி அமைக்கப்பட்டு விவாதங்கள் நடைபெற்றது. மீண்டும் ஐம்பத்தி ஒரு ஆண்டு காலம் கழித்து இப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினால இரண்டாவது மாநில சுயாட்சி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இது வெறும் தீர்மானம் அல்ல, இது வந்து மாநிலங்களை மாநிலங்களினுடைய அதிகாரத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு சாசனம். அந்த சாசனத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்மொழிந்திருக்காரு. இப்போதும் உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தீர்மானம் என்பது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறீங்க? உங்களுடைய முதல் கட்ட கருத்து என்ன?
ராஜமன்னார் குழு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுங்க, என்னோட கல்லூரி காலகட்டம், third year, college third year. அதுக்கு பிறகு சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸை பற்றி, அதிகார பகிர்வு பற்றியெல்லாம் நாங்கள் நிறைய மேடைகளில் பேசியிருக்கிறோம். கல்லூரி காலகட்டத்தில் பல பேச்சு போட்டிகளின் தலைப்பே இதுதான். அதுக்கு பிறகு குழு அறிக்கை சமர்ப்பித்து விவாதித்து அதுக்கு பிறகுதான் நீங்க சொல்ற இந்த தீர்மானம் நிறைவேற்றுதல் என்பது வந்தது. இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஏஆர்சி, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கமிஷன், அதுதான் முதன் முதல்ல சுதந்திர இந்திய அரசால அதை அமைக்கப்பட்டு இந்த இந்த மாதிரியான பிரச்சனைகள் குறித்த கருத்தை தெரிவித்த முதல் சாசனம். அவங்க வந்து ஸ்ட்ராங் சென்டர், வலிமையான மத்திய அரசு, இப்படிதான் வலியுறுத்தினாங்க. மாநில அரசுகளுக்கு பெரிய அதிகாரம் இல்லை. காரணம், அப்போ சுதந்திரம் ஆகி சிறிது ஆண்டுகள் சில ஆண்டுகள் தான் ஆயிருந்தது. நாடு முழுவதுமாக ஒரு ஐக்கியப்படலை, இப்படியான பல காரணங்கள். அப்புறம் நம்ம மொழிவாரி மாநில பிரிப்பு வரிசையாக வந்து மாநில அபிலாஷைகள் பெருகிருச்சு. மாநிலங்களுக்கான அதிக அதிகாரம் வேணும். இன்னும் சொல்லப்போனால் திமுகவோட அடிப்படை கொள்கையே அதுதான். ஆரம்பத்துல வந்து தனித்தமிழ்நாடு, தனி திராவிட நாடுன்னு கேட்டது. அதுக்கு பிறகு அண்ணா அவர்கள் வந்து சீன போரோட அந்த கொள்கையை வந்து அவர் அந்த கொள்கை தற்காலிகமாக ஒத்தி போடப்படுகிறது தான். அதாவது கேட்பதற்கான காரணங்கள் இருக்கின்றன, ஆனா இன்றைய சூழல்ல அது பொருத்தம் இல்லைன்னு சொல்லித்தான் அது தள்ளி அது அதை கைவிட்டார்கள். அதுக்கப்புறம் அறுபத்தி ஏழு திமுக ஆட்சி வந்துருச்சு. அப்புறம் அறுபத்தி ஒன்பது வந்து ராஜமன்னார் குழு அமைப்பு. இதற்கு பிறகு நாம வந்து சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸை பத்தி பேசும்போது பல்வேறு மாநிலங்கள் நம்மோடு சேர்ந்தன. அதற்கு பிறகு வந்த பல சர்க்காரியா கமிஷன் உதாரணமாக, இப்படி பல விஷயங்கள். அப்போ சில கேள்விகள் என்னன்னா, மத்திய அரசாங்கத்துல திமுக பங்கெடுக்கும் போது ஏன் வந்து இது பற்றிய பெரிய குரல்லாம் எழுப்பல? அது சரியான கேள்வின்னு தோணலை. என்ன காரணம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வி பி சிங் காலகட்டத்துல ஒரு நம்ம சென்ட்ரல் ஸ்டேட் கமிட்டி, அந்த ராஜமன்னார் குழுவோட முக்கிய பரிந்துரை என்னன்னா, ஒன்று மாநில அரசுகளை கரை கலைப்பதற்கான முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பிரி பிரிவு சம்பந்தப்பட்ட பிரயோகம், ரெண்டாவது மத்திய மாநில உறவுகளை வந்து நிரந்தரமாக ஆராய்ந்து கொண்டே இருப்பதற்கான ஒரு கமிட்டி. அதாவது நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் அந்த கமிட்டியில போய் நம்ம முறையிடலாம், இப்போ சுப்ரீம் கோர்ட்ல போய் முறையிடுற மாதிரி.
அது வந்து அறுபத்தொம்போது அப்புறம் எழுபத்தி நாலுக்கு பிறகு தொண்ணூறுல தான் அது சாத்தியப்பட்டது. அதாவது மத்திய அரசுல திமுக பங்கெடுத்த போது அது சாத்தியப்பட்டது, பிபி சிங் ஆட்சி காலகட்டத்தில். அது பிறகு பாரதிய ஜனதாவும் பலமுறை சொல்லிச்சு. ஆனா அவங்க வந்து குஜராத்ல நரேந்திர மோடி முதல்வராக இருக்கும் போதெல்லாம் இது பற்றி நிறைய அவர் குரல்லாம் எழுப்பியிருக்காரு, மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம்னு. அது சாத்தியப்படவே இல்லை. அப்போ நம்ம என்ன பவர் விரும்புகிறோம், ஏன் வந்து எதற்காக அதிக அதிகாரங்கள் கேட்கிறோம்? அதாவது இந்தியா குடிமகன், citizen, citizen of a country, state resident. நம்ம வந்து இந்தியன் சிட்டிசனா இருக்கிறோம், தமிழ்நாட்டில் வசிப்பவர்களாக இருக்கிறோம். வாழ்விடம், நம்ம வாழ்விடம் வந்து தமிழ்நாடு. அப்போ ஸ்டேட்டோட ரெசிடென்ட். அப்போ நமக்கு பல தேவைகள் வரும். அந்த தேவைகளை முன்வைத்து தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போ மாநில மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு யாருக்கு வருதுன்னா மாநில அரசுகளுக்கு வருது. எல்லா மாநிலத்துக்கும் இது பொதுவானதுதான். ஆனா மத்தியில அதிகார குவிப்பு பெருகிட்டே போகும்போது, நியாயமா பார்த்தா சுதந்திரம் அடைந்த போது வலிமையான சென்டருங்கிற அந்த கான்செப்ட் சுதந்திரம் அடைந்து நம்ம நமக்கு நாமே அரசியல் சாசனம் உருவாக்கி இன்றைக்கு இத்தனை வருடங்கள் கழிந்த பிறகு வலிமையான மாநில அரசுன்னு தானே மாறி இருக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே இப்போ வந்து சிட்டிசன் ரெசிடென்ட்டுக்கான வித்தியாசம் எல்லாமே தெரியும். அப்போ ஒரு மாநிலம் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அந்த மாநிலத்துக்கு நன்மை செய்ய வேண்டிய பெரும் பொறுப்பு அதுல இருக்கு. அப்போ இயல்பாகவே இந்த நாடு எதை நோக்கி போயிருக்கணும் அப்படின்னா, மத்தியில் இருக்கிற அதிகார குறைப்பு, மாநிலங்களுக்கான அதிகாரங்கள் கூடுதலாக்க கூடுதலாக்குதலை நோக்கி போயிருக்கணும். ஆனா போகவே இல்லைங்கிறதா ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி. இந்திரா காந்தி அம்மா வந்தபோது நம்ம எஜுகேஷனை வந்து கன்கரண்ட் லிஸ்ட் கொண்டு போனாங்க, மாநில பட்டியலிருந்து எடுத்து. அதோட கெடு விளைவுகள் நம்ம இன்னைக்கும் அதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இப்படி பல விஷயங்கள். இப்ப ஜிஎஸ்டி நூத்தி ஒன்னாவது அரசியல் சாசன பிரிவு ஜிஎஸ்டி வருது. இன்னைக்கு நம்மகிட்ட வரி விதிப்பு அதிகாரமே கிடையாதுங்க. நம்ம வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான், பத்திரப்பதிவுத்துறை, அப்புறம் வந்து மது, அப்புறம் கொஞ்சம் போல நம்ம பெட்ரோல் டீசல் விற்கிறதுல கொஞ்சம் போல கிடைக்கிற வருமானம். இதை தாண்டி மாநிலங்களுக்கு எந்த மாநிலத்துக்குமே பெரிய வருவாய் இல்லை. அப்போ மத்திய அரசாங்கம் நிதியை நமக்கு பகிர்ந்து கொடுக்கணும். பகிர்ந்து கொடுக்கணும்னா அதுல ஆப்ளிகேட்டரி ஷேரிங், பெர்மிசிவ் ஷேரிங்னு ரெண்டு வருது. ஆப்ளிகேட்டரி ஷேரிங் என்னன்னா கண்டிப்பாக கொடுத்து கொடுக்க வேண்டியது. இப்போ உதாரணமா இன்கம் டேக்ஸ், மாநிலத்துல இருக்கிற நம்ம ரெசிடென்ட்டும் நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் கட்டுறோம். இப்போ ஜிஎஸ்டி, மாநிலத்துல ஒரு பொருள் வாங்கும் போது நம்ம வந்து ஜிஎஸ்டி கட்டுறோம். இது வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய ஆப்ளிகேட்டரி ஷேரிங். இப்போ பெர்மிசிவ் ஷேரிங், பெர்மிசிவ் ஷேரிங் என்னன்னா, இப்போ இந்தியாவுக்குள்ள ஒரு பொருள் வருது, தீர்வை. இப்போ ட்ரம்ப் காலகட்டத்தில் நீங்க அந்த டேரிஃப் வார் பத்தி எல்லாம் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வருவீங்க. அப்போ ஒரு ஒட்டுமொத்தமா அமெரிக்காவுக்கெல்லாம் சேர்த்து வந்து அவர் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாரு. அதே மாதிரி ஒட்டுமொத்தமா இந்தியாவுக்கெல்லாம் சேர்த்து ஒரு விஷயத்த மத்திய அரசு முன்னெடுக்கும். இதுல வர்ற பணத்தையும் வந்து பகிர்ந்து கொடுக்கணும். அது வந்து பெர்மிசிவ் ஷேரிங்னு அதுக்கு பேர்.
அப்போ ஏன்னா ஒரு பொருள் இந்தியாவுக்குள்ள வருது, அப்புறம் தமிழ்நாடு யூஸ் பண்ணுது இல்லை கேரளா யூஸ் பண்ணுது அப்படின்னா அந்த எக்ஸைஸ்ல நமக்கு பங்கு வேணும் என்பது வந்து நம்மளோட குரல். இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே உதாரணமாக நியூஸ் பிரிண்ட் தமிழ்நாட்டுக்குள்ளேயே உற்பத்தி ஆகுது, எக்ஸைஸ் டியூட்டில நமக்கு பங்கே கிடையாதுங்க. தமிழ்நாட்டுக்குள்ள பத்திரிகையெல்லாம் எவ்வளவுதான் நியூஸ் பிரிண்ட் கன்சியூம் பண்ணி எவ்வளவுதான் எக்ஸைஸ் டியூட்டி வந்து கட்டினாலும் தமிழ்நாட்டில் இருக்கவங்க தான் தமிழ் பத்திரிகை வாங்கி படிக்க போறாங்க. ஆனாலும் நமக்கு வந்து அதுல எந்த விதமான பத்து பைசா கூட கிடையாது. இப்படியான பல கோளாறுகள் இந்த சிஸ்டத்துல இயல்பாவே இருக்கு. அப்ப இதை ரீவிசிட் பண்ணணும். அதாவது மீண்டும் ஒரு முறை இதை வந்து நம்ம மக்கள் மத்தியில கொண்டு போய் மக்கள் மத்தியில இது பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். எங்க காலகட்டத்துல விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது, ஆனா இந்த அளவுக்கு நாலேஜ் ஷேரிங் கிடையாது. இப்போ உங்க காலகட்டத்துல நாலேஜ் ஷேரிங் பெரிய அளவுக்கு வந்திருக்கு. அப்போ நூக்கன் கார்னர், மூலை முடுக்கெல்லாம் இதை பத்தி நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. இப்ப தமிழ்நாட்டில் ஏற்படுத்துகிற விழிப்புணர்ச்சிங்கிறது எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவானது. எனவே இன்றைய காலகட்டத்துல இந்த தீர்மானம் வந்து வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்மானமா தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ நீங்க சொன்னது போல அண்ணா காலத்துல வந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொல்லப்பட்டுச்சு. இப்ப வந்து தெற்கு வளர்கிறது, வடக்கு சுரண்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அது முதலமைச்சர் மு க ஸ்டாலினே அதை சொல்கிறார். அந்த அந்த சுற்றொடர் கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா?
ஓரளவுக்கு சரிதான். என்ன காரணம்னா, நீங்க மத்திய அரசாங்கத்தோட வரி வரி மற்றும் வரி அவங்க கலெக்ஷன் பண்ற இதில் பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்கள் பெரிய அளவுக்கு பங்களிப்பு செய்யுது. ஆனா அந்த அளவுக்கான ஒரு ப பணம் நமக்கு கிடைப்பதில்லை. இப்போ மாநிலங்கள்ல செயல்படுத்தப்படுகிற திட்டம் அது பிரதம மந்திரியோட திட்டங்கன்றாங்க. அது எப்படி பொருத்தமா இருக்க முடியும்? என்ன காரணம்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களுக்கு நியாயமா வந்து மாநில அரசுக்கு நிதியை விடுவித்து மாநில அரசு அந்த திட்டங்களை செயல்படுத்தணும். அதுக்கு பதிலாக டெல்லியில இருந்து வந்து நிதியை விடுவித்து, இப்போ உதாரணமா பிஎம் ஸ்ரீ அந்த கான்ட்ரவர்சி உங்களுக்கு தெரியும். பிஎம் ஸ்ரீ நீங்க அமல்படுத்தல அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எஜுகேஷன் ஃபண்டு, எஸ்எஸ் ஃபண்டை நாங்க தரமாட்டோம். அப்போ ஒரு விஷயம் மேண்டேட்டரி கிடையாது, நம்ம அமல்படுத்தணும்னு கட்டாயம் கிடையாது. நம்ம மாநிலத்துக்கு தேவையான தானே நம்ம அமல்படுத்துவோம். அப்ப தேவையா தேவையில்லையாங்கிறத எதை முடிவு பண்ணுதுன்னா சட்டமன்றம் முடிவு பண்ணுது. ஆனா நம்ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற பிரதிநிதிகளை கொண்டு நடத்தப்படுகிற அரசாங்கம், நம்ம பிரதிநிதிகள் வந்து டிஸ்கஸ் பண்ணி இது தேவை தேவையில்லைன்னு முடிவு எடுக்கிறாங்க. ஆனா மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுது, இல்ல இல்ல இது உங்களுக்கு கண்டிப்பா தேவை, எங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு தேவைங்க, என்னங்க நீங்க ஏப்ரல் மே ஆகுது சொட்டரே போடாம உட்காந்துருக்கீங்க, சொட்டர்லாம் உங்களுக்கு தேவை, கண்டிப்பா நீங்க போட்டுக்குங்க, காஷ்மீர்ல இருந்து நாங்க உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம், இந்தியா வளர்ச்சிக்கு நீங்க இது கூட உதவக்கூடாதா, எவ்வளவு காஷ்மீர்லயும் பிற மாநிலங்களையும் எவ்வளவு உள்ளன் சொட்டர் வந்து வேஸ்டா கிடக்குது, நீங்க வந்து கேரளால வந்து பேர்பாடியோட இருக்கீங்க, பனியன் கூட போடாம இருக்கீங்க, இது என்ன நியாயம், கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒரு கம்பல்ஷன் கொண்டு வந்தா என்ன ஆகும்? நமக்கு எது தேவையோ அதுதானே நம்ம செய்ய முடியும். ஆனா அது அகில இந்திய பார்வை அப்படின்னா பீகாருக்கு பொருத்தமானது இங்க பொருத்தமானதா இருக்காது, உத்தரப்பிரதேசத்துக்கு பொருத்தமானது கர்நாடகாவுக்கு பொருத்தமானதா இருக்காது. அப்போ இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ண முடியும்னா நம்மளோட இன்டர்ஸ்டேட் கவுன்சிலை ஸ்ட்ரென்தன் பண்றது மூலமா சரி பண்ண முடியும்.
ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அது இப்போ அமைத்தார்கள், கொஞ்ச நாளைக்கு அது உருப்படியா ஓடிட்டு இருந்ததுங்க. இப்ப அது எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியல. அப்போ மீண்டும் ஒரு முறை நம்ம இந்த சப்ஜெக்டை வந்து ஒரு தேசிய அளவிலான விவாத பொருளா இன்னைக்கே வந்து நேஷனல் மீடியாலாம் இதை பற்றி விவாதிக்குது. ரெண்டு வகையா விவாதிக்குது. என்னன்னா, இதெல்லாம் பிரிவினைவாதம், இது திமுகவோட பழைய இது, அதாவது அவங்க நாடு வந்து அதிக அதிகாரம் மாநிலங்களுக்கு அப்படின்னா ஒரு காலகட்டத்துல, அதாவது ஒரு தனித்திரா திராவிட நாடு கேட்கும் போது எங்க கல்லூரி காலகட்டத்துல, கல்லூரி காலகட்டத்துல பள்ளி காலகட்டத்துல திராவிட நாடுங்கிறது கனவுங்க.
ம், ம், ம்.
ஏன் வேண்டும் இன்ப திராவிடம், இதெல்லாம் வந்து முரசொலி மாறன் எழுதின புஸ்தகம்.
ம்.
எங்கள் திராவிட பொன்னாடே, இந்த பாடல்லாம் ரொம்ப பாப்புலரா இருந்த இதெல்லாம் எங்களோட ஸ்கூல் டேஸ், அதாவது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு காலகட்டம் வரைக்கும். அப்புறம் சீன போர் வந்துச்சு, அதோட பிரிவினைவாத தடை சட்டம் வந்துச்சு, அதோட அது கைவிட்டாச்சு. அப்புறம் அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. இதுக்கெல்லாம் பல பல வருடங்கள் கழித்து நடுவுல ஒரு
இல்ல, அது இப்படி எடுத்துக்கலாமா? காலம் மாறலாம், காட்சிகள் மாறலாம், ஆனால் கொள்கை மாறவே மாறாது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, கொள்கை என்பது எது அப்படின்னா ஸ்டேட் அட்டானமி, இது கொள்கை. ஒரு மாநிலம்னு எடுத்தீங்கன்னா ஒரு இயங்கு சக்தி இருக்கும், ஒரு இயக்கு சக்தி இருக்கும். மாநிலத்தோட இயக்கு சக்தி மக்கள், இயங்கு சக்தி எதுன்னா மாநிலத்தோட சில சித்தாந்தங்கள். இப்ப நம்ம சித்தாந்தம் எதுன்னா அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஏழுல ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டாச்சு. இந்த சித்தாந்தத்தை முன்வைத்தா எங்க கல்லூரி நாட்கள்ல நாங்க தேர்தல் பிரச்சாரம். மாற்று சித்தாந்தங்கள் அப்போது முன் வைத்தார்கள், ஆனா மக்களை ஏத்துக்கல. அப்புறம் எழுபத்தி ஏழு அதிமுக ஆட்சி, அவங்களும் இதே சித்தாந்தம் தான் முன் வைத்தார்கள். எம்ஜிஆர் சட்டமன்றத்திலே வந்து ஐந்து விஷயங்கள்ல திமுக அதிமுக இரட்டை குழல் துப்பாக்கி என்று சொல்லி அந்த ஐந்து விஷயங்கள் என்னன்னு பட்டியல் போடுவார். அதுல ஒரு விஷயம் இது, அது மாநிலங்கள் உரிமைகளை பாதுகாத்தல். அப்போ அதிமுகவோ திமுகவோ மாற்றி மாற்றி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த விஷயத்துல நம்ம காம்ப்ரமைஸ் கிடையாது. எம்ஜிஆரே வந்து கருப்பு சட்டை அணிந்து மத்திய அரசை கண்டித்து உண்ணாவிரதம்லாம் இருந்திருக்காரு. திமுக இன்னும் கொஞ்சம் அதிக ஒரு இன்னும் கொஞ்சம் போர்க்குணத்தோட இருந்திருக்கும். எடுத்துக்காட்டாக ராஜமன்னார் குழுவோட முக்கிய அறிக்கை வந்து த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் யூசேஜ், அதாவது மாநில அரசுகளை கலைத்தல். முதல் முதல்ல கலைத்தது யாரு? கம்யூனிஸ்ட் அரசை வந்து கலைத்தது, நம்பூதிரிப்பாடு அரசை கலைத்தது தான் முதல் சம்பவங்க. பெரிய அளவுக்கு பேசப்பட்ட விஷயம் அறுபதுகளுக்கு முன்னாடி. அப்புறம் நம்ம அறுபத்தொம்போதுல ராஜமன்னார் குழு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு ராஜமன்னார் அவர் வந்து சிஜேங்க, சென்னை ஹைகோர்ட்டோட சிஜே. இன்னொரு சந்திரா ரெட்டி அவர்கள் அவரும் வந்து சிஜே, ஆந்திரா ஹைகோர்ட்டோட சிஜே. அப்புறம் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட மிக புகழ்பெற்ற வைஸ் சான்சலர். அவ்வளோ பெரிய விஷயம் அது. அது சாதாரணமான கமிட்டி இல்லைங்க. இன்னைய தேதி வரைக்கும் அது நீங்க ஐஏஎஸ் பாடத்திட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதை பத்தி இருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு டிஸ்கஷன் உரு உருவாக்கிய ஒரு பெரிய கமிட்டி. அப்புறம் தான் அந்த எழுபத்தி நாலு தீர்மானம் நிறைவேற்றுதல். இப்போ இந்த இடத்துல நம்ம எதை பார்க்கணும்னா, நாடு தழுவிய அளவுல ஒரு விவாதத்துக்கான வழி வகுத்தால்தான் அடுத்த கட்டம் நம்ம போக முடியும்.
அப்போ நமக்கு கிடைத்த நன்மை ரெண்டு நன்மை கிடைத்தது. திமுக ஆட்சி, திமுக வந்து மத்திய அரசாங்கத்துல பங்கெடுக்கும் போது சென்ட்ரல் ஸ்டேட் கமிட்டியும் வந்துச்சு, அதற்கு அடுத்தாற்பலையும் வந்து வந்துச்சு. அப்போ நீதியரசர் பூச் தலைமையிலான கமிட்டி, அதுவும் கிட்டத்தட்ட இன்னும் சொல்லப்போனா அது இன்னும் கொஞ்சம் தீவிரமான பரிந்துரைகளை எல்லாம் செஞ்சது. இப்போ அந்த பழைய பரிந்துரை, ராஜமன்னார் கமிட்டி பரிந்துரை த்ரீ பிப்டி சிக்ஸ் யூசேஜ், மாநில அரசை கலைக்கக்கூடாது. எழுபத்தி நாலுல தீர்மானம் போட்ட பிறகு எழுபத்தி ஆறுல முதல்ல கலைக்கப்படுது கலைஞர் அரசு, திமுக அரசு. சரி, ஆமா, நம்பூதிரிப்பாடு அரசு கலைக்கப்பட்ட போது பெரிய அளவுக்கு அது குரல் கொடுத்தோம். அப்ப எல்லா கட்சிகளுமே, தமிழ்நாட்டு கட்சிகளும் கண்டித்தன. ஆனாலும் காங்கிரஸ் அதே பாதையில் தான் தொடர்ந்து நடைபெற்றது. இப்போ இன்னைக்கு கவர்னர் அதிகாரத்தை பத்தி இவ்வளவு நம்ம பேசுறோம், சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வந்திருக்கு. அன்னைக்கு வந்து கவர்னரே விரும்பல அதை, நான் கையெழுத்து போட மாட்டேன்ட்டாரு கலைக்கிறதுக்கு. எப்போ? தொண்ணூத்தி ஒண்ணு. ஆர் அதர்வைஸ் கிளாஸை பயன்படுத்தி கலைச்சாங்க. அதாவது அது அது கவர்னர் விரும்பாட்டாலும்னு ஒரு கிளாஸ், கிளாஸ் கூட இல்லை, அது ஆர் அதர்வைஸ் இருக்கு, அவ்வளவுதான். அதுக்கு வியாக்கியானம் கொடுத்து கலைச்சாங்க. எப்போ அது வந்து ஓரளவுக்கு இன்றைய தேதிக்கு அது எப்படி தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது? தொண்ணூத்தி நாலு Bommai versus Union of India case, Bommai versus Union of India கேஸை படிச்சு பார்த்தீங்கன்னாலும் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்ப நம்ம பேசின எல்லா விஷயங்களையும் அதுல வந்து நீதியரசர்கள் தெளிவுபடுத்தியிருப்பாங்க.
ம், ம்.
எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, வெறும் தீர்மானம் வேற அரசியல் நோக்கம், இதுல வந்து தேர்தலுக்காக செய்யப்படுகிறது அப்படி நீங்க பார்க்காதீங்க. இது வந்து ஒரு பெரிய ஆவணம். இந்த ஆவணம் பிற்கால கட்டங்கள்ல ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சோ பத்து வருஷம் கழிச்சோ பல்வேறு நீதிமன்றங்கள்ல தீர்ப்புரையில இது மேற்கோள் காட்டப்படும். இப்ப அம்பேத்கரோட புகழ்பெற்ற வாக்கியத்தை இன்றைக்கு வந்து governor versus Union State of Tamil Nadu கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் மேற்கோள் காட்டுறாங்க. ஒரு அரசியல் சாசனம் எவ்வளவுதான் சிறந்ததா இருந்தாலும் அரசியல் சாசனத்தை அமல்படுத்துறவன் கெட்டவனா இருந்தா அரசியல் சாசனத்தினால என்ன பயன்?
ம்.
இதான் அது ஷார்ட்டா அதோட அர்த்தம். அதை இன்னைக்கு அவங்க பயன்படுத்துறாங்க.
ம்.
அப்ப அம்பேத்கர் எப்ப சொன்னதுங்க அது? நேற்றைக்கு அம்பேத்கர் ஜெயந்தி எப்ப சொன்னதை இப்போ வந்து நம்ம அதை நினைவு கூர்றோம்.
ம். ம்.
நிறைய அம்பேத்கரை பத்தி இப்ப படிப்பாங்க. எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, இதெல்லாம் வந்து வெறுமனே தீர்மானம் அரசியல் அப்படி கடந்து போகாதீங்க. அரசியல் நோக்கம் இருக்கலாம், ராஜமன்னார் குழு வரும்போதும் அரசியல் நோக்கம் இருந்தது. ஆனால் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படும் போதும் அரசியல் நோக்கம் இருந்தது. ஆனாலும் அது வந்து இன்னைக்கும் வந்து ஒரு சரித்திர புகழ்பெற்ற ஆவணமாக இந்தியா மாதிரியான ஒரு பெரிய தேசங்களின் தேசத்தில் டெல்லிக்கும் கடைக்கோடி மாநிலமான தமிழ்நாட்டுக்கும் அல்லது கேரளாவுக்கும் இடையிலான உறவை வந்து வலுப்படுத்துகிற ஒரு ஆவணமாக இன்னைக்கு இருக்கு. அப்படித்தான் நம்ம இதை பார்க்கணும். வெறுமனே வந்து மு க ஸ்டாலின் அவர் முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் எப்போதுமே வந்து டெல்லியோட சண்டை போட்டுட்டு தான் இருப்பாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம்.
ம்.
இது போக இதுல வந்து என்னன்னா, நம்ம நேஷனல் ஃபோர் ஃப்ரண்ட்ல இருக்கிறது, தேசிய அளவுல வந்து நம்ம கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கிறது. யாருக்கு பிடிக்கல அப்படின்னா பிஜேபிக்கு பிடிக்கல. அது அதுதான் முக்கிய ரீசன். இப்போ உதாரணமா நம்ம governor versus Union of State of Tamil Nadu case யாருக்கு பிடிச்சிருக்காது? நிச்சயமா பிஜேபி பிடிச்சிருக்காது. ஏன்னா அதுல பிரசிடென்ட்டுக்கு சேர்த்து கூட்டு உள்ளது.
ம்.
ஆமா,
கேஸ் என்னமோ பத்து மசோதா சட்ட முன்வடிவு பற்றியதுங்க. ஆனா இன்னைக்கு பிரசிடென்ட்டுக்கும் அதுல வந்து ஒரு கோடு விழுந்துச்சு. அது கோடு அரசியல் கால நிர்ணயம், காலக்கெடு.
கால நிர்ணயம்.
அப்படி காலக்கெடுன்னா ஒரு கவர்னர் வந்து பிரசிடென்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாரு. பிரசிடென்ட் யாருக்கு ஃபார்வர்ட் பண்ண முடியும்? யாருக்கும் பண்ண முடியாது. ஆனா மத்திய மத்திய அமைச்சரவையோட முடிவுக்கு அவர் கட்டுப்பட்டவர். இதுல வந்து ஒரு நுணுக்கமான அரசியல் பிரச்சனை இருக்கு, சாசன பிரச்சனை இருக்குங்க. ஆனா இது வந்தா தானே அதை நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியும். வரவே கூடாது அப்படின்னா டிஸ்கஷனே இருக்காது. கலந்துரையாடலே இல்லைன்னா, அரசியல் உரையாடல்கள் கட்டமைக்கப்படலைன்னா இந்த நாட்டுல சீர்திருத்தமே வராது. அப்ப தொடர்ந்து அரசியல் உரையாடல்களை நம்ம தொடர்ந்து கட்டமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். அது நேரட்டிவ் செட்டிங்னு நம்ம நினைக்கலாம். பொலிட்டிக்கலா என்ன நினைக்கலாம், அடுத்த வருஷம் தேர்தல் வருதுங்க, தேர்தலுக்காக சொல்றாங்க, ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
ஆனாலும் இந்த நேரட்டிவ் இன்னைக்கு நம்ம செட் பண்ணாலும் அது வந்து அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு பலனளிக்கக்கூடிய ஒரு விஷயம். பழமரம் மாதிரிங்க, நடுறீங்க, பத்து வருஷம் கழிச்சு தான் பழம் பழுக்கும். அப்ப யார் சாப்பிடுவா? இன்னைக்கு நீங்க நடுறீங்க, நாளைக்கு வந்து உங்களோட, அது ஒரு படத்துல வரும், தேவர்மன் படத்துல, நாளைக்கு நீ சாப்பிடுவா இல்லைன்னா உன் மகன் சாப்பிடுவா, அந்த கதை.
இல்லை, நீங்க ஆளுநர் குறிப்பிட்டதுனால இன்னைக்கு அந்த பத்து மசோதாக்கள் ஆளுநரினுடைய கையெழுத்து இல்லாமலேயே வந்து சட்டமாக்கப்பட்டிருக்கு அப்படின்றப்போ இது தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலேயே ஒரு முக்கியத்துவம், இது முக்கியத்துவம் பார்க்கப்படுது இல்லையா? முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு மகத்தான ஒரு மகத்தான சாதனையை செய்திருக்கிறார் அப்படின்னு கூட்டணி கட்சியினர் வந்து அஹ் புகழாரம் சூட்டுறாங்க. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
அது ஒரு முக்கியமான விஷயம்தான். ஆனா ஒரு வழக்கறிஞரா எனக்கு அதுல ஒரு ரெண்டு மூணு சந்தேகங்கள் இருக்கு. இந்த பெரிய சட்ட விற்பனர்கள், மேதைகள் தான் அதை நிவர்த்தி பண்ண முடியும்.
ம்
என்னன்னா, அரசியல் சாசனம், சட்டங்கள், சட்டம் இயற்றும் உரிமை, சட்டங்களை பரிசீலிக்கிற உரிமை, ரெண்டு கட்டில வித்தியாசம் இருக்கு.
ம்
சட்டங்களை இயற்றும் உரிமை வந்து கண்டிப்பாக வந்து லெஜிஸ்லேச்சருக்கு தான். அது பார்லிமெண்டா இருந்தாலும் சரி, ஸ்டேட் லெஜிஸ்லேச்சரா இருந்தாலும் சரி. சட்டங்களை பரிசீலிக்கிற உரிமை கண்டிப்பாக வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான். அதுல வந்து சந்தேகமும் கிடையாது. கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டுக்கு, ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு. பரிசீலனைக்கும் இயற்றுதலுக்கு இடையில நடுவுல ஒரு சின்ன தின் லைன் இருக்கு. என்னன்னா, புதிய சட்டங்களை உருவாக்குது. அப்படி வந்து நீதிமன்றமே ஒரு புதிய சட்ட விதியை உருவாக்க முடியுமா? இது வந்து ஒரு பெரிய கேள்விங்க. இப்ப நம்ம என்ன பண்ணிருக்கோம், அதுக்கு முக்கிய காரணம் நம்ம கவர்னர் தான். அவரோட ஒரு முட்டாள்தனமான அணுகுமுறை காரணமாக உச்சநீதிமன்றம் புதிய சட்டத்தை உருவாக்க, நேரடியா புதிய சட்டத்தை உருவாக்கல, ஆனாலும் பிரசிடென்ட்டுக்கு சில கண்டிஷன்ஸை போடும்போது அது அரசியல் சாசனத்துல இல்லாத பகுதியா மாறுது.
ம் ம் ஓகே
அப்போ அப்படியான ஒரு உரிமை நீதிமன்றத்துக்கு போய் சேர்ந்தா லெஜிஸ்லேச்சர் எதுக்குங்கிற கேள்வி வந்துடும். நான் இதை அன்றைக்கே வந்து ஒரு விவாதத்துல இதை கேள்வியை கேள்வியை கேட்டேன்.
ம் ம்
இப்ப வந்து காலாவதியான மசோதாவுக்கும் இது பொருந்துங்க. சுப்ரீம் கோர்ட்டு மேற்கொண்டு விளக்கம் கொடுக்காத வரைக்கும்.
ம் ம்
உதாரணமா நம்ம நீட்டு மசோதா, நீட்டு மசோதாவை சட்ட முன்வடிவை ஆளுநர் திருப்பி சட்டமன்றத்துக்கு அனுப்பி சட்டமன்றம் மீண்டும் ஒரு முறை அதை நிறைவேற்றி அனுப்பியாச்சு. புதிய தீர்ப்பின்படி அப்படி நிறைவேற்றி அனுப்பினாலே அது சட்டமாயிருச்சு.
ஆளுநர் கண்டிப்பா கையெழுத்து போட்டே ஆகணும். ஆனா ஆளுநர் வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்பியிருக்காரு.
ம்.
அப்போ பிரசிடென்ட் அதை பரிசீலனை பண்ணி அதை ரிஜெக்ட் பண்ணது சட்டவிரோதமானதுன்னு ஆயிருது. ஏன்னா புதிய தீர்ப்பு அப்படித்தான் சொல்லுது.
ம்.
Erroneous in law, bad in law, not in accordance with லான்னு ஒரு கிளாஸ் இருக்கு. சட்டத்துக்கு இது பொருத்தமானது இல்லைங்க, அது வேற. எரேனியஸ் இன் லா, சட்டப்படி இது மகத்தான தவறு, அது வேற. ரெண்டு கடையில நுணுக்கமான வேறுபாடு இருக்கு. இப்போ இது எரேனியஸ் இன் லான்னு சொல்லியாச்சு, நான் இஸ்ட், அதாவது இனி இப்படியான ஒரு ஒரு இது இருக்கவே முடியாது. அப்போ பிரசிடென்ட் எப்படி வந்து இங்க திருப்பி சட்டமன்றத்துக்கு நீட்டு விலக்கு அதை வந்து திருப்பி அனுப்புனாங்க, ரிஜெக்ட் பண்ணி திருப்பி அனுப்புனாங்க? அவங்க வந்து தவறு, சட்ட பிழை செஞ்சுட்டாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, இப்படியான நிலைமை வரும்போது நீங்க அரசியல் சாசனத்தின் பிரிவின்படி சுப்ரீம் கோர்ட்டை நீங்க கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. அப்போ அது வந்து ஜுடிஷியல் ஓவர் ரீச்சாங்கிற கேள்வி வந்துடும். நீதிமன்றம் தனது அதிகாரத்தை மிகவும் அதிகாரத்தை கட்டற்ற அதிகாரத்தை அவிழ்த்து விடுகிறதாங்கிற கேள்வி வந்துடும்.
ஓகே. ம்.
ஆனா இன்னைய தீர்ப்பின்படி நீட்டுக்கு தமிழ்நாட்டுல விலக்கு கிடைச்சிருச்சு.
ஓகே.
அதை எப்படி எடுத்துக்க போறோம் எடுத்துக்க போறோம்னு நமக்கு தெரியல.
ம்.
ஏன்னா பத்து மசோதாவை நம்ம வந்து நம்மளோட பெட்டிஷன்ல போட்டுட்டோம். பத்தும் இப்ப வந்து சட்டமாயிருச்சு.
ஆமா, ஆமா.
இப்ப நீங்களே சொன்ன மாதிரி பத்தும் இப்ப சட்டம் ஆயிருச்சு.
ம், ம், ம்.
யாரு கையெழுத்து போடல? கவர்னர் கையெழுத்து போடல. நீ கையெழுத்து போடாட்டாலும் பரவாயில்ல, சுப்ரீம் கோர்ட்டு சட்டமாயிருச்சுங்க அப்படின்னு சொல்லிருச்சு.
ம், ம்.
அப்போ என்ன தத்துவத்தை அதுல சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சோ அந்த தத்துவத்தின்படி இதற்கு முன்னாட காலாவதியானதும் அப்ப சட்டமாயிருங்களா?
ஆமா, ஆமா.
அப்ப அதிரடியா ஒரு ஸ்டெப் எடுக்கிறோம். நான் சட்டமாயிருச்சுங்க, சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு, தீர்ப்பின்படி சட்டமாயிடுச்சு. இப்ப இதுக்கு எப்படி அரசாணை போட்டோமோ அதே மாதிரி இனி நீட்டு வந்து தமிழ்நாட்டுல கிடையாதுன்னு ஒரு அரசாணை போடுவது என்று ஒரு முடிவை வந்து தமிழ்நாடு அரசு எடுத்தால் அது வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு ஒரு பெரிய நெருக்கடியா மாறிடும், மாறும்ல.
ம். ம், ம். ரைட். ம். ஆமா.
இப்போ இதை நம்ம இதை என்ன பண்ண போறோம் அப்படின்னு தெரியல. நான் வந்து ஒரு வழக்கறிஞராக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஆரம்ப நிலை வழக்கறிஞராகத்தான் இதை பார்க்கிறேன்.
ம், ம்.
என்னதான் மூத்த பத்திரிகையாளர் எனக்கு நாற்பத்தஞ்சு வருஷம் அனுபவம் இருந்தாலும் அரசியல் சாசனம் என்பது வேறு, அரசு கான்ஸ்டிடியூஷனல் எக்ஸ்பர்ட்டுங்கிறது வேறு.
ம், ம், ம்.
அவங்க தான் இதை விளக்கணும். ஆனா இன்றைய தேதிக்கு சட்ட நிலை இதுதான். ரிவிஷன் பெட்டிஷன் போட்டு அது சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்குதா ஒத்துக்கலையா அதெல்லாம் நமக்கு தெரியாது. பொதுவா ரிவிஷனை வந்து ஒத்துக்கிறது இல்லை. அப்போ இது எதை நோக்கி ஏன் போகிறது? அகைன் வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான அந்த உறவுகள் சரியா இல்லை.
ம்.
இப்ப நமக்கு நம்ம பைனான்சியல் பவரை பத்தி எல்லாரும் அது ஈஸியா பேசிடுவாங்க. அதிகார நிதி பகிர்வை பத்தி அநேகமா எல்லாருக்கும் புரியுங்க. அதிகார பகிர்வு இருக்கு இல்லைங்களா? இந்த அதிகார பகிர்வுல ஸ்டேட்டோட அதிகாரங்கள், அப்புறம் வந்து மத்திய அரசோட டெல்லியோட அதிகாரங்கள், அப்புறம் சட்டம் இயற்றுதல், அது தனி.
ம்.
மொத்தம் மூணு இருக்கு அதுல. அப்ப சட்டம் இயற்றுதல்ல மாநில சட்டங்கள், மத்திய சட்டங்கள்.
ஆமா.
அப்போ மாநில சட்டங்களுக்கு ஒரு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காம காலதாமதம் செய்து அந்த அந்த அதை நீர்த்து போக செய்யும் போது உச்ச நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. இப்போ உச்ச நீதிமன்றம் ஒரு வியாக்கியானம் கொடுக்கும் போது இவ்வளவு பெரிய பின்விளைவுகள், அதுல பாரதூரமான பின்விளைவுகள் ஏற்படுது.
அப்போ அகைன் ராஜமன்னார் கமிஷனோ அதுக்கு பின்னாடி வந்த தீர்மானங்களோ இல்லை இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிற தீர்மானங்களோ இதை தவிர்ப்பதற்கு தான் முயற்சி செஞ்சுது. இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது, அதாவது அரசியல் சாசன நெருக்கடி ஏற்படக்கூடாது என்பதற்கான முயற்சி தான் நம்ம எடுத்த முயற்சிகள் எல்லாமே இன்றைய வரைக்கும் அதுதான். இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் பரவாயில்லைங்க, அதாவது இதுல கவனத்தோட கையாளுறாங்க. அந்த பத்து மட்டும்தான் அரசிதழில் நம்ம வெளியிட்டு இருக்கிறோம். நியாயமாக வந்து இதையும் வெளியிட்டு இருக்கலாம் அப்படின்னா அது பெரிய அதிரடியா இருக்கும்.
ம், ம்.
ஆனா கவனமா அவங்க தவிர்த்துட்டாங்க.
ஓகே.
பத்திரிகையாளர்னா நம்ம கருத்து சொல்லிக்கலாம், அரசாங்கம்
அதாவது ஸ்டாலினும் இந்த இந்த உயர்மட்ட குழு அமைத்ததுலையும் வந்து ஒரு பரிந்துரையாக சொல்லப்படுது என்னன்னா, ஒற்றுமையை பாதிக்காத வகையில் உரிமையை மீட்டெடுப்போம் அப்படின்றதான் அதுல சொல்லப்பட்டிருக்க விஷயமாவும் இருக்கு.
இல்ல, அது அப்படித்தான் சொல்லி ஆகணுங்க. ஏன்னா அடுத்த கட்ட விமர்சனம் இதுல என்ன வரும் அப்படின்னா, இவங்கெல்லாம் பிரிவினைவாதம் பேசுறவங்க, தமிழ்நாடு எப்போதுமே தனி ஆவர்த்தனம் வாசிக்கும், அந்த விமர்சனம் வரும்.
ம்.
அதை தவிர்ப்பதற்கான பிரயோகம் தான் இது.
ம், ம்.
ஒற்றுமையோடு நம்ம செயல்படுது. இந்தியாங்கிறது ஒரு நாடு, பெரிய தேசங்களின் தேசம். இதுல வந்து மாநிலங்கள் தங்களுக்கு அதிக அதிகாரம் வேணும்னு கேட்கறதோ இல்ல அதிகமான நிதி பகிர்வு வேணும்னு கேட்கறதோ தவறு கிடையாது. எப்படி வந்து மாநில மக்களின் ஆசைகளையும் அவங்களோட எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யறது மாநில அரசு, இப்படியான கேள்விகள் தான் இதுல. ஆனா இது அடுத்த கட்டமா ஜுடிஷியல் ஓவர் ரீச் ஆயிடக்கூடாதேங்கிற கவலை எங்களுக்கு எல்லாம் இருக்கு. அது ஆபத்தானது, அது தவறு.
ம், ம்.
அது ஏன்னா அப்புறம் நீதிமன்றமே அரசாங்கம் செய்யற மாதிரி ஆயிரும், அரசு நடத்துற மாதிரி ஆயிரும். ஒரு ஒரு அரசாங்கம் வந்து மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டதுங்க.
ம்.
நாளைக்கு ஜெயிக்கணும், அஞ்சு வருஷம் கழிச்சு கீழே போகணும், ஓட்டு கேட்டு கீழே போகணும்.
ம், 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 ம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. நீதிமன்றத்துக்கு நீதிபதிகள் ரெண்டே பேரு. அந்த ரெண்டு பேருக்கு அப்படியான கம்பல்ஷன் எதுவுமே கிடையாது. சரி, ஒரு ஏழு பேர் கொண்ட அமர்வை விசாரிக்கணும் வைப்போமே, அப்பவும் நாலுக்கு மூணுங்கிற மெஜாரிட்டி அடிப்படையில் இதே மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்தாலும் வெறும் நாலு பேர் தானே. அப்போ அவங்க எவ்வளவுதான் பெரிய மேதைகளா இருக்கட்டும், அதை பத்தி ஒண்ணும் இல்லை.
ம், ம்.
ஏழு பேர் கூடி எடுக்கிற முடிவா, இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் கூடி எடுக்கிற முடிவா, இல்லைன்னா வந்து ஐநூத்தி சொச்சம் எம்பிக்கள் கூடி எடுக்கிற முடிவா, அப்படி நீங்க இதை பாருங்க. இதுல உள்ள ஒரு ஆபத்து தெரியும். ஏன் இந்த நிலைமை? ஏன் இந்த நிலைமைனா திருப்பி மாநிலங்களோட அதிகாரங்களை மத்திய அரசு பறித்து கொண்டே போவதால், மாநிலங்களின் அதிகாரத்தில் மாநில கவர்னர்கள் தலையிடுவதால். சோ இதெல்லாம் துடைத்தெறிவதற்காக நம்ம மீண்டும் ஒரு முறை இதே தீர்மானம், அது அரசியல் நோக்கத்தோடயே இருக்கிறதாவே இருக்கட்டும், இந்த தீர்மானத்தை நம்ம எல்லாருமே வரவேற்றுதான்.
நீங்க சொன்னது போல இதுல வந்து அரசியல் பார்வை இருக்கக்கூடாது, நிர்வாக ரீதியாக நமக்கு நமக்கான அதிகாரத்தை பெறுவதுதான் இதுல முக்கிய நோக்கம் அப்படின்னு. ஆனால் பாஜக இப்ப வலதுசாரிகளே வந்து வெளியே சொல்றாங்க, அதாவது பாஜக நினைக்கிறது பெரிய தலைவலியாக திமுக அரசு இருக்கிறது, குறி குறிப்பாக டீலிமிட்டேஷன்ல இருந்து மும்மொழி கொள்கை விவகாரத்திலிருந்து இப்போ ஆளுநர் விவகாரம் தொடங்கி இப்போ மறுபடியும் தீர் தீர்மானம் வரைக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும், தி திரும்பியும் திமுக ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்காங்க. அதனுடைய நீட்சியாகத்தான் நயினார் நாகேந்திரன் மாற்றப்பட்டிருக்கக்கூடிய விஷயமாவே இதுல கொண்டு வந்திருக்கக்கூடிய விஷயமாவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல இதுவும் ஒரு தேர்தல் பிரச்சாரமாக கொண்டு செலுத்தப்படும் இல்லையா?
கண்டிப்பாக. அதாவது எப்போதுமே மாநில தேர்தல்கள்ல மாநில பிரச்சனைகள் தான் எதிரொலிக்கும். ஆனா இப்ப நம்ம குடியுரிமை சட்ட திருத்தத்திலிருந்து நீங்க பாத்தீங்கன்னா நேஷனல் ப்ராப்ளம்ஸையும் நம்ம வந்து இப்போ சட்டமன்ற தேர்தல்களில் பேசுறோம். இப்போ நீங்க சொல்ற எல்லாமே நேஷனல் ப்ராப்ளம், தேசம் முழுவதுக்குமான பிரச்சனை.
ம். ம். ம்.
ஆனா சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு அது பயன்படும். அப்போ திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பது எதன் அடிப்படையிலானதுன்னா எல்லா மாநிலங்கள்லையும் இந்த உணர்வு வரும். வேணா பாருங்க, அடுத்த ஒரு சில வாரங்களுக்குள்ள வந்து பக்கத்து மாநிலங்கள் கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா இவங்கெல்லாம் இதே மாதிரியான தீர்மானங்கள் நிறைவேற்றுவாங்க.
ம். ம்.
இப்போ உதாரணமாக டீலிமிட்டேஷன் தீர்மானம் வரிசையா எல்லா மாநிலங்களும் நிறைவேற்ற தொடங்கினாங்க.
ஆமா.
அப்போ அதே மாதிரி வந்து இன்டர்ஸ்டேட்டா நம்ம வந்து அதே டீலிமிட்டேஷன் சம்பந்தமான பிற மாநில முதல்வர்கள் மற்றும் கட்சி பிரதிநிதிகள் அடங்கிய மாநாடு நடத்தினது, அதுக்கு ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி வச்சிருக்கிறது, இதெல்லாமே வந்து கண்டிப்பாக பாரதிய ஜனதா அரசுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்க வந்து எப்போதுமே மாநிலங்களுக்கான அதிக அதிகாரங்கிறதுல அவங்க குஜராத்ல முதல்வராக மோடி இருக்கும்போது மட்டும்தாங்க பேசினாரு. மற்றபடி வாஜ்பாய் அவர்களே மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கிற கான்செப்டை அவரே ஒத்துக்கிடல, அந்த காலகட்டத்திலே ஒத்துக்கல.
ம்.
என்ன காரணம்னா அவங்க எப்போதுமே அந்த ஸ்ட்ராங் சென்டரை பிலீவ் பண்ணுவாங்க. அவங்கள பொறுத்தவரை அவங்களோட ஓட்டு வங்கிங்கிறது வட இந்திய ஓட்டு வங்கி. இங்க வந்து இங்க தமிழ்நாடோ கேரளாவோ தனித்தனி ஓட்டு வங்கி. இப்ப தமிழ்நாட்டுல பாப்புலரா இருக்க கட்சி கேரளால தேர்தல் நின்று ஜெயிக்க முடியாது, இல்ல கேரளா இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி இங்க தனியா போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது. இங்க வந்து மாநில அரசியல் வேற, கர்நாடகாவோட மாநில அரசியல் வேற. அப்போ மாநில அரசியல் வேறன்னு ஒரு எதுக்கு எது அப்படி எதனால அது வருது? மாநில மக்களின் எதிர்பார்ப்புகள் வேற, நம்ம எதிர்பார்ப்பு வேற, கேரளாவில் இருக்கிற மக்களோட எதிர்பார்ப்பு வேற. அப்போ ஒரு அரசுக்கு அந்த கடமை இருக்கிறது. அந்த கடமையின் வெளிப்பாடு தான் இந்த தீர்மானம். அப்படிதான் நான் இதை பார்க்கிறேன்.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.